ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 147வது சங்கீதம் 15வது வசனம். அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார், அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறாராம். அந்த வார்த்தையானது மகா தீவிரமாய் செல்லுகிறதா இருக்கிறது. தேவ ஜனமே, இந்த நாளிலே கூட கர்த்தர் அவருடைய வார்த்தையை உங்கள் கூடாரத்திற்கு அனுப்புகிறார். உங்கள் இருதயத்திற்கு ஒரு நன்மை உண்டாக்குகிற வார்த்தையை கர்த்தர் இந்த நாளிலே அனுப்புகிறார். அவருடைய சொல் தீவிரமாய் வந்து அவர் சொன்ன காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுகிறதா இருக்கிறது. தேவ ஜனமே, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? நெடுங்காலமாய் நீங்கள் நிறைய காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். இதோ நிறைய நாட்களாய் நீங்கள் இதோ நிறைய ஜெபங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஒரு காரியத்தை குறித்து கூட நீங்கள் கவலைப்பட்டு வேதனையோடு கூட சஞ்சலத்தோடு கூட இருக்கலாம். இந்த நாளிலே கூட கர்த்தர் சொல்லுகிறார், இதோ என் சொல் மகா தீவிரமாய் உங்கள் கூடாரத்திற்கு வருகிறது என்று சொல்லி. ஏன் தெரியுமா? அவர் அவருடைய வார்த்தையை இதோ பூமிக்கு அனுப்பிவிட்டேன் என்று சொல்லுகிறார். பூமியிலே அனுப்பின அந்த வார்த்தையானது தீவிரமாய் சென்று அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறதா இருக்கிறது. இதோ உங்களுக்கு விரும்பின காரியத்தை கர்த்தர் இந்த நாளிலே செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறதா இருக்கிறது. அவருடைய வார்த்தை உங்கள் கூடாரத்திற்கு வருகிறதா இருக்கிறது. அவருடைய வார்த்தை உங்கள் கூடாரத்திற்கு வந்து நீங்கள் என்னென்ன காரியங்கள் ஜெபித்தீர்களோ, சுகத்தை குறித்து ஜெபித்தீர்களோ, ஆசீர்வாதங்களுக்காக ஜெபித்தீர்களோ, இதோ ரட்சிப்புக்காக ஜெபித்தீர்களோ, அந்த காரியத்தை செய்து முடிக்கிறதா இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, கரங்களை விரித்து ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் இந்த நாளிலே ஒரு அதிசயத்தை செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். மகா பெரிதான கிருபையினாலே அவர் நம்மை ரட்சித்தபடியினாலே அவருடைய வார்த்தை பரலோகத்திலிருந்து புறப்பட்டு நமக்கு நன்மை செய்கிறதா இந்த அதிகாலை நேரத்தில் இறங்கி வந்திருக்கிறது. நிச்சயம் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். வார்த்தையை விசுவாசியுங்கள். வார்த்தையானவர் உங்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய வார்த்தை எங்களுடைய அப்பா பூமிக்கு வந்து எங்களுக்கு தீவிரமான காரியங்களை அது செய்து முடிக்கிறதற்காக இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எந்தெந்த காரியத்திலே நாங்கள் ஜெயம் இல்லாமல் இருந்தோமோ, எந்தெந்த காரியத்திலே சுகவீனத்தோடு இருந்தோமோ, எந்தெந்த காரியத்திலே பலவீனங்கள் எங்களை சூழ்ந்து கொண்டதோ, அந்தந்த காரியத்திற்கு அப்பா நாங்கள் ஜெபித்த ஜெபங்களுக்கு இந்த நாளிலே நீர் ஒரு நல்ல பதிலை அனுப்பி எங்களை விடுதலையாக்கி எங்களை இந்த அதிகாலை நேரத்திலே ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றிகளை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.